ஜென்சின்னு ஒரு பொண்ணு இருக்காங்க, அற்புதமான குரல். நீங்க ஒரு தடவை கேளுங்க, பிடிச்சிருந்தா உங்க இசையில் பயன்படுத்திக்கோங்க. இதுதான் ilayarajaவிடம் பின்னணி பாடகர் யேசுதாஸ் சொன்னது. திறமையற்றவர்களை யேசுதாஸ் போன்றவர்கள் பரிந்துரை செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லுற ilayaraja உடனே ஜென்சிய கேரளாவில இருந்து வர சொல்லி குரல் சோதனை செய்கிறார். அப்போது ஜென்சி அன்னக்கிளி ஒன்னு தேடுதே பாடல் பாடுகிறார். குரல் சோதனைக்காக வந்த ஜென்சிக்கு உடனடியாக பாடும் வாய்ப்பு கிடைக்கிறது. திரிபுர சுந்தரி அப்படின்ற படத்தில் ஜானகியோடு இணைந்து ஒரு பாடல் பாடுறாங்க. இரண்டாவது வட்டத்திற்குள் சதுரம் படத்தில் ஒரு பாடல் பாடுகிறார்கள். அடுத்த பாடல்தான் ஜென்சியின் குரலை தமிழர்களின் வாழ்க்கையில் நிரந்தரமாக்கியது. மழை முடிந்த பொன்மாலை ஒன்றில் மிச்சம் இருக்கும் குளிரோடு இணைந்து வரும் இளம் சூரியனை போன்ற அடி பெண்ணே பாடல்தான் அந்த இரண்டாவது பாடல். அவர் அறிமுகமான அந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் வருடத்திலேயே அடுத்தடுத்து ஐந்து பெரிய படங்களில் பாடினார். அதில் ஒரு பாடல் பிரியா படத்தில் வரும் என்னுயிர் நீதானே பாடல். அவரை தமிழ் திரையுலகிற்கு அறிமுகப்படுத்திய யேசுதாசுடன் இணைந்து பாடிய அந்த பாடல்தான் ஜென்சியின் மனதிற்கு நெருக்கமான பாடல் என்று கூறுகிறார்கள். புதிய வார்ப்புகள், நிறம் மாறாத பூக்கள் படங்களில் அவர் பாடியிருந்த பாடல்களை கேட்ட பின் ஜென்சியின் தீவிர ரசிகராக இயக்குனர் பாரதி ராஜா மாறினார். இதன் காரணமாகவே அலைகள் ஓய்வதில்லை, டிக் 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 என்று வரிசையாக பாரதி ராஜா படங்களில் தொடர்ந்து பாடினார் ஜென்சி. புதிய வார்ப்புகள் படத்தில் ஜென்சி பாடிய தம்தன தம்தன தாளம் வரும் பாடல் இப்போதும் ஆச்சரியமானது என்கிறார்கள். மலையாளம் மட்டுமே தெரிந்த ஜென்சி தமிழை அத்தனை அழகாக மூச்சு விடாமல் பாடியது முக்கியமானது என்கிறார்கள். தமிழ் திரையுலகிலிருந்து ஜென்சி காணாமல் போனதற்கு அவருடைய தந்தை அந்தோணி ஒரு காரணம் என்று பத்திரிகைகளில் இப்போதும் குற்றம் சாட்டுகிறார்கள். தமிழ்நாட்டில் தங்க விடாமல் செய்து ஜென்சியை இசையமைப்பாளர்கள் தொடர்பு கொள்ள விடாமல் செய்துவிட்டார் என்றும் சுட்டிக்காட்டுகின்றார்கள். டி சுசீலா மற்றும் எஸ் ஜானகி ஆகியோரும் ஜென்சி தமிழ் திரையுலகிலிருந்து காணாமல் போனதற்கு காரணம் என்று பூடகமாக சொல்லப்பட்டாலும் தான் இப்போதும் எஸ் ஜானகியுடன் அடிக்கடி பேசிக் கொண்டிருப்பதாக ஜென்சி சமீபத்திய பேட்டி ஒன்றில் கூறியிருக்கிறார்.